டிராபிக்கில் கார் நிறுத்தும் போது பலரும் செய்யும் தவறு, கியர் பாக்ஸ் சேதம் உறுதி, உடனே மாத்திக்கோங்க. டிராபிக்கில் கார் நிறுத்தும் போது பலரும் கவனிக்காமல் செய்யும் ஒரு சிறிய தவறு நாளடைவில் கியர் பாக்ஸுக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். சிக்னலில் நின்றாலும் மெதுவாக நகரும் போக்குவரத்திலும் சில வினாடிதானே என்ற எண்ணத்தில் தவறான கியர் பழக்கத்தை தொடர்வதே இதற்கு காரணமாக உள்ளது. இதனால் கியர் பாக்ஸ் பாதிக்கும் என்பது கூட பலருக்கும் தெரியாது. பெரும்பாலான ஓட்டுநர்கள் டிராபிக்கில் நிற்கும் போது கியரை டி நிலையில் வைத்துக் கொண்டு பிரேக் மட்டும் பிடித்துக் கொள்கிறார்கள். இது சில வினாடிகளுக்கு பிரச்சனை இல்லை போல தோன்றினாலும் உள்ளே இருக்கும் கியர் பாக்ஸ் பாகங்கள் தொடர்ந்து அழுத்தத்தில் இயங்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனால் கியர் பாக்ஸ் அதிக வெப்பமடைந்து மெதுவாக சேதமடைய தொடங்குகிறது. குறிப்பாக ஆட்டோமேட்டிக் கார்கள் பயன்படுத்துபவர்களிடம் இந்த பழக்கம் அதிகமாக காணப்படுகிறது. சிக்னல் நீளமாக இருக்கும் இடங்களில் கூட கியரை மாற்றாமல் பிரேக் பிடித்துக் கொண்டே நிற்பதால் டிரான்ஸ்மிஷன் சிஸ்டத்திற்கு தேவையற்ற அழுத்தம் ஏற்படுகிறது. இதன் விளைவாக கியர் மாற்றும் போது தட்டுதல், சத்தம், தாமதம் போன்ற பிரச்சனைகள் தோன்றுகின்றன. டிராபிக்கில் நீண்ட நேரம் நிற்க வேண்டிய சூழ்நிலையில் கியரை என் நிலையில் மாற்றி ஹேண்ட் பிரேக் அல்லது கால் பிரேக் பயன்படுத்துவதுதான் பாதுகாப்பான வழி என மெக்கானிக்குகள் தெரிவிக்கின்றன. இதனால் கியர் பாக்ஸ் மீது இருக்கும் அழுத்தம் குறைந்து அதன் ஆயுள் நீடிக்கிறது. இந்த தவறு தொடர்ச்சியாக நடந்தால் ஆரம்பத்தில் சிறிய அதிர்வாக தோன்றும் பிரச்சனை பின்னர் பெரிய ரிப்பேர் செலவாக மாறும். கியர் பாக்ஸ் சரி செய்வதற்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவாகும் நிலையில் ஒரு சிறிய பழக்க மாற்றம் மூலம் இதை தவிர்க்க முடியும் என்பதை கவனிக்க வேண்டிய விஷயம். மேலும் டிராபிக்கில் மெதுவாக நகரும் போது அடிக்கடி டி மற்றும் ஆர் கியர்களை மாற்றுவதும் கியர் பாக்ஸுக்கு நல்லதல்ல. ஒவ்வொரு முறையும் முழுமையாக நிறுத்திய பிறகே கியர் மாற்ற வேண்டும் என்பது பாதுகாப்பான நடைமுறையாகும். வாகனத்தை நீண்ட காலம் பிரச்சனை இல்லாமல் பயன்படுத்த வேண்டும் என்றால் ஓட்டும் முறை மட்டுமல்ல, நிறுத்தும் முறையும் சரியாக இருக்க வேண்டும் என நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். குறிப்பாக நகர போக்குவரத்தில் இந்த ஒரு தவறை தவிர்த்தாலே கியர்பாக்ஸ் பழுது மற்றும் தேவையற்ற செலவுகளை பெருமளவில் கட்டுப்படுத்த முடியும் என்பதே அவர்கள் கூறும் முக்கிய ஆலோசனையாக உள்ளது.